ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரை விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பரமசிவம் Fathima. இந்த படத்தோட கதையை சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டு ஜாதி மதம் பார்க்குற ஊர் இருக்கு. அதுல ரெண்டு காதல் ஜோடி வந்து லவ் பண்றாங்க. அவங்க சேர்ந்தாங்களா சேரலையா, அதுதான் இந்த கதை. இப்போ இந்த விமர்சனத்தை ஃபுல்லா டீட்டெயில்ஸா பார்க்கலாம். இந்த படத்துல புதுசா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பொதுவா பேய் வந்து ஹீரோ ஹீரோயின் உடம்புக்குள்ள போய் பழி வாங்குறது மாதிரி எல்லா படமும் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த படத்துல ஹீரோ ஹீரோயின் இறந்து போயிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டோட உடம்புக்குள்ள போய் இவங்க வந்து பழி வாங்குறாங்க. அப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு டைரக்டர் கொஞ்சம் வித்தியாசமான முறையில இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஹீரோவா நம்ம விமல் நடிச்சிருக்காரு, ஹீரோயின் சாயா தேவி, அப்புறம் MS Bhaskar அவர் சர்ச்சு ஃபாதரா நடிச்சிருக்காரு. அப்புறம் முக்கியமா இன்ஸ்பெக்டர் வேஷத்துல வர்றவர் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் இசக்கி கார்வண்ணன். அப்புறம் வில்லனா நடிச்சிருக்கிறவர் வந்து சுகுமார், அவர் தான் இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபரும். முதல் முறையா இந்த படத்துல நடிக்கவும் செஞ்சிருக்காரு. முதல் படத்திலேயே வில்லனா நடிச்சிருக்காரு. அப்புறம் துபாய் மாப்பிள்ளையா கூல் சுரேஷ் நடிச்சிருக்காரு. அவருக்கு இந்த படம் ஒரு நல்ல மாற்றம் தரும்னு நினைக்கலாம். அவரும் கிட்டத்தட்ட ஒரு வில்லன் ரோல் அப்படின்னு தான் நடிச்சிருக்காரு. அப்புறம் கிளைமேக்ஸ்ல பேய் படம்னாலே வருவாங்களே சாமியார், அந்த சாமியார் யாருன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் அடையாள மாற்றத்தோட நம்ம அருள்தாஸ் வந்து நல்லா மிரட்டி ஒரு சாங் பண்ணி அவரோட திறமையை காட்டியிருக்காரு. இந்த படம் வந்துங்க ரெண்டு ஊரு, அதாவது வந்து ஒரே ஊரா இருக்கு. அங்க வந்து நம்ம MS Bhaskar மதம் மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா பிரெயின் வாஷ் பண்ணி அந்த நோட்டீஸ் எல்லாமே கொடுத்து அவங்கள ஹிந்துவா இருக்கிறவங்கள கிறிஸ்டினா மதம் மாற்றம் பண்ணி மாற்றுறாரு. ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷன் போகும்போது என்ன நடக்குதுன்னா, சில பேர் கூட பிறந்த அந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவங்களாம் நாங்கள் மதம் மாற்றம் பண்ண மாட்டோம், நீங்க வேணா போங்க அப்படின்ட்டு அவங்க போக மாட்டாங்க. சரி, நிறைய பேர் வந்து நம்ம ஊர்ல இருந்து மதம் மாற்றம் ஆகி அங்க போறாங்க. இனிமே நம்ம ஊர்ல இருக்கிற கட்டுப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா யாருமே மதம் மாற்றம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் போட்டு அந்த ஊருக்காரங்க இனிமே அந்த ஊருக்காரங்க உள்ள அங்க உள்ள வரக்கூடாது, நம்ம அங்க போகக்கூடாது அப்படின்னு ஒரு போர்டு வச்சிடுறாங்க. அப்பதான் சின்ன வயசுல சேர்ந்து நல்லபடியா பழகிக்கிட்டு இருக்கிற விமலும் ஹீரோயினும் தனித்தனி ஊர்ல பிரிஞ்சிடுறாங்க. அதாவது படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாங்க பேய் படம் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. அங்கங்க என்னடா அது இப்படி கொஞ்சம் வித்தியாசமா மாற்றமா கொண்டு வந்திருக்காங்களே, அந்த பேய் யாரு, பேய் தான் யாருன்னு பார்த்தோம்னா விமலும் அந்த சாயாதேவி அவங்க தான் ரெண்டு ஹீரோ ஹீரோயின், அவங்க தான் பேயா வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல போகுது. இன்டர்வல் வரைக்கும் ஒரு பேய் படம் எப்படி இருக்குமோ அதை ஃபில் பண்ணிட்டாங்க. Then second half இன்டர்வலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னா அதே தான், விட்டதை பிடிச்சிட்டாங்க, கொஞ்சம் போர் அடிக்கல. அந்த மதம் மாற்றம் எதுக்கு எதுக்கு அந்த பேய் வந்து அந்த ஊர் மக்களை பழி வாங்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அந்த காமெடி காட்சிகள், ஒரு குடியார கேரக்டர் ஒருத்தர் வருவாரு, அவர் கேரக்டரா இருக்கட்டும், நம்ம வில்லன் சுகுமார் அவரோட கேரக்டரா இருக்கட்டும், அந்த சுகுமாரோட வில்லனோட அப்பா ஒருத்தர் இருப்பார், அவருக்கு வந்து ஒரு Twist வைக்கிற மாதிரி அவர் மதமாற்றம் பண்ணி வேற அந்த ஊருக்கு போயிடுறாங்க. ஆனாலும் அவருக்கு வந்து அந்த இடத்துல சாமி வந்துகிட்டே இருக்கு. அங்க வந்து காமெடி சீனாவும் வச்சிருக்காங்க, கொஞ்சம் சென்டிமெண்ட் சீனாவும் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. இப்படிதாங்க இன்டர்வலுக்கு அப்புறம் இப்படியே டிராவல் ஆகி போய்கிட்டு இருக்கிற அந்த கதை. அந்த பிளாஷ்பேக் சீனு, அந்த விமல் அந்த ஹீரோயின் எப்படி லவ் பண்ணாங்க, எப்படி லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படிங்கறதெல்லாம் பிளாஷ்பேக்ல ரொம்ப சென்டிமெண்டாவே அழகாவே காட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல என்னடா இது, என்னதான் இருந்தாலும் பேயாச்சு, எப்படி நீ ரெண்டு ஊரை வந்து பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் தான் அந்த சாமியாரை கூட்டு வந்துடுறாரு. கூட்டு வந்து ஒரு அருமையான நல்ல சாங் பண்ணியிருக்காங்க. இனிமே நீங்க யாரையும் கொல்லக்கூடாது இந்த ஊர் மக்களை, உங்களுக்கு தேவை இந்த ஒருத்தன் தானே, அவனை மட்டும் கொண்டுக்குங்க, கொன்னுட்டு நீங்க ரெண்டு பேரும் சாமியா மாறிடுங்க, உங்களுக்கு வந்து பொங்கல் வைப்பாங்க, சேவல் வெட்டுவாங்க, கெடா வெட்டுவாங்க, உங்களை திருப்தியா பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் சொல்ல, அதுக்கேத்தாப்புல அந்த வில்லனை கொண்டு இவங்களும் சாமியா மாறிடுவாங்க. அது ஒரு கோயிலா வச்சு வழிபட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை டைரக்டர் எப்படி யோசிச்சாருன்னு தெரியல. அந்த விதத்துல டைரக்டரை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். படத்தை கண்டிப்பா ஒரு தடவை தேட்டருக்கு போய் பாருங்க. அந்த பேய்க்குரிய காட்சியும் சரி, த்ரில்லராகவும் ரொம்ப அருமையாகவும் இருக்கு, நம்மளே பயப்பட வைக்குது. அதுக்கப்புறம் காமெடி சீன்ஸா இருக்கட்டும் சரி, எம்எஸ் பாஸ்கர் வர்ற சீன்ஸ், அவர் பண்ற காமெடி சீன்ஸ் எல்லாமே நல்லாவே டச் ஆகுது. படத்தை தேட்டர்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா ஒரு தேட்டர்ல பாருங்க. இந்த படத்துல இன்னும் நிறைய ட்விஸ்டர்ஸ் நிறைய இருக்கு. அதனால கண்டிப்பா பாருங்க. அடுத்த ரிவ்யூல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.